அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். நண்பர்களே, அரசியலில் வெற்றி பெறணும்னா ஆறாம் இடம் வலுவாக இருக்கணும். இந்த ஆறாம் இடத்தை பற்றி ஜாதகம் இப்படி இருந்தால் முதல்வர் ஆகலாம் என்ற பதிவில் நாங்கள் விளக்கம் தந்திருக்கிறோம். அடுத்தது, ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலுத்தால்தான் உயர் பதவிக்கு போக முடியும் என்ற விதியும் உண்டு. இந்த விதிப்படி குரு வலுத்தால் உயர் பதவி என்ற பதிவும் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அடைந்தால்தான் அவர் கட்டளை இடுகின்ற இடத்துக்கு போய் அமர முடியும். அப்படின்னா ஒருவர் கட்டளை இட வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சனி பகவான் ராசி கட்டத்தில் சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டு என்ற இடத்தில் இருக்க வேண்டும். அல்லது சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரண்டு என்ற இடத்தில் இருக்கலாம். அல்லது சனி பகவான் வக்கரம் அடைந்த கிரகத்தின் சாரம் பெற்று இருக்கலாம். அல்லது குரு பகவான் சனி பகவானை கேந்திர ஸ்தானத்தில் இருந்து அல்லது திரிகோண ஸ்தானத்தில் இருந்து சனி பகவானை பார்க்கலாம். செவ்வாயின் எட்டாம் பார்வையில் சனி பகவான் இருக்கலாம். இப்படி சனி பகவான் தன் பலம் குறைந்து இருந்தால் அந்த ஜாதகர் கட்டளை இடுகின்ற இடத்தில் போய் அமர வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஜாதகம் டிடிவி தினகரன் ஜாதகம். இவர் ஒரு கட்சிக்கு தலைவர். இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக முடியுமா பார்க்கலாம். இவருக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று பலமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இங்கு சனி பகவான் சூரியனுக்கு மூன்றில் இருக்கிறார். இங்கு சனி பகவான் வக்கரம் அடையவில்லை. சனி பகவான் வக்கரம் அடையாத காரணத்தால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக முடியாது. இவர் ஒரு கட்சியில் இணைந்து அந்த கட்சி தலைவர் சொல்கின்ற வார்த்தையைத்தான் கேட்க வேண்டும். இந்த ஜாதகம் பாருங்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஜாதகம். சூரியனுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் நிற்கின்றார். இங்கு சனி பகவான் பலம் குறைந்து இருக்கிறது. அதனால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக வேண்டியது இருந்தது. இந்த ஜாதகம் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஜாதகம். இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், சூரியனுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் நிற்கின்றார். இங்கு சனி பகவான் வக்கரம் அடைந்த காரணத்தால் டாக்டர் கலைஞர் அவர்கள் கட்டளை இட்டார்.
இந்த ஜாதகம் மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களின் ஜாதகம். இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், சூரியன் மீன ராசியில் இருக்கிறது. அதிலிருந்து எட்டாம் இடத்தில் துலா ராசியில் சனி பகவான் இருக்கிறார். இங்கு சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறது. இதனால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு சென்றார். இந்த ஜாதகம் மாண்புமிகு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஜாதகம். இந்த ராசி கட்டத்திலும் சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். மேலும் திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்து குருவும் சனி பகவானை பார்க்கிறார். அதனால் இவரை கட்டளை இடுகின்ற இடத்திற்கு மக்கள் அனுப்பி வைத்தார்கள். இந்த ஜாதகம் முன்னாள் இந்திய நாட்டின் பிரதமர் இரும்பு பெண்மணி என்று சொல்லக்கூடிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களின் ஜாதகம். இந்த ராசி கட்டத்திலும் சனி பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறார். அதனால் இவர் அரியணையில் அமர்ந்து கட்டளையை இடுகின்ற அமைப்பு இவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஜாதகம் இந்திரா காந்தி அவர்களின் மகன் ராஜீவ் காந்தி அவர்களின் ஜாதகம். இவரது லக்கணம் சிம்ம லக்கணமாக வருகிறது. ராசியும் சிம்ம ராசியாக வருகிறது. இங்கு சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறது. சனி பகவான் வக்ரம் அடையாமல் இருந்த போதிலும் ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருந்து கட்டளை இடுகின்ற இடத்தில் அமர்ந்தார். இதனால் என்ன நடந்தது என்றால் ஒரு கோர விபத்து தான் நடந்தது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை சிதைக்கின்ற பார்வை. சனி பகவான் இங்கு வக்கரம் அடையாத ஒரே காரணத்தால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்தில் இருந்ததால் இவரை கட்டளை இடாமல் செய்வதற்காக மனித வெடிகுண்டுக்கு பலியாக்கினார் சனி பகவான். நமது இந்திய நாட்டின் ரூபாய் நோட்டுகளில் மதிப்புக்குரிய மாண்புமிகு மகாத்மா காந்தி அவர்களின் உருவப்படம் பதிக்கப்பட்டு இருக்கிறது. இவர் கூட இந்திய நாட்டுக்கு பிரதமராகவும் இல்லை, இந்திய நாட்டில் இருக்கின்ற எந்த மாநிலத்துக்கும் முதல்வராகவும் இல்லை, கட்டளையிடுகின்ற இடத்திற்கும் இவர் செல்லவில்லை. அதற்கு என்ன காரணம்? இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இங்கு சனி பகவான் வக்கரம் அடையவில்லை. குரு பகவானும் சனியை பார்க்கவில்லை. அதனால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக முடியவில்லை. இந்த ராசி கட்டத்தை பாருங்கள், சசிகலா அவர்களின் ஜாதகம்.
முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதல்வராக இருந்து இறந்த பொழுது இந்த சசிகலா அவர்கள் முதலமைச்சர் பதவிக்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தில் எவ்வளவோ ஏற்பாடுகள் செய்தார்கள். இறுதி வரை அந்த இடத்திற்கு, அதாவது கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக முடியவில்லை. ஏனென்றால் சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் இங்கு வக்ரம் அடையவில்லை. குரு பார்க்கிறது, இருந்தாலும் பதினோராம் இடத்தில் பகை என்ற ஸ்தானத்தில் இருந்து பார்க்கிறது. அதனால் இவர் கட்டளை இடுகின்ற இடத்திற்கு போக முடியாது. இறுதியாக இரு ஜாதகங்கள் மிக கவனமாக கேளுங்கள். இந்த ஜாதகம் தற்போது மதிப்புக்குரிய பிரதமராக இருக்கும் மாண்புமிகு மோடி அவர்களின் ஜாதகம். இந்த ஜாதகம் டிவி கே தலைவர் விஜய் தளபதி அவர்களின் ஜாதகம். இரண்டு ஜாதகத்திலும் சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறது. இரண்டு ஜாதகத்திலுமே சனி பகவான் சூரியனால் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறது. இதனால் இரண்டு ஜாதகத்திலுமே சனி பகவான் பலம் குறைந்திருக்கிறது. இரண்டு ஜாதகத்திலுமே குரு பகவான் கும்பராசியில் இருந்து சனி பகவானை பார்க்கிறது. ஆனால் மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களுக்கு குரு கேந்திரஸ்தானமான இடத்தில் இருந்து சனி பகவானை பார்க்கின்றார். அதனால் அவர் அதிகாரம் செய்கின்ற இடத்தில் போய் அமர்ந்தார். இதே கும்பராசி விஜய் அவர்களுக்கு ஆறாம் இடமாக வருகிறது. அந்த ஆறாம் இடத்தில் இருந்து குரு சனி பகவானை பார்ப்பதால் இவர் அதிகாரம் செய்கின்ற இடத்திற்கு போய் அமர்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வரும் வரை காத்திருப்போம். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.